வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறோன்னா இன்றைக்கி வந்து அமாவாசை. அதுக்கு வந்து நான் வந்து மோர் குழம்பு வடை பாயசம் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கர்ட் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சிலுப்பி மோராக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, சால்ட்டு, தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து தனியா, அதுக்கப்புறமா தேங்காய், பச்சை மிளகாய் காரத்துக்கு தேவையானது, கொஞ்சம் கருவேப்பிலை, இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து கடலைப்பருப்பும் கொஞ்சம் அரிசியும் ஊற வச்சு எடுத்துருக்கேன். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கிரைண்ட் பண்ண விழுதாக சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் சீரகமும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து சீரகம். கடலைப்பருப்பும் அரிசியும் அரைச்சி எடுத்துருக்கோம்ல, இதையும் சேர்த்துருவோம். இப்போ வந்து கடுகு போட்டு குழம்பு தாளிச்சிடலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை கலந்து வச்ச கிரேவியை இதில் சேர்த்துருவோம். பொங்கி வருது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இல்லைன்னா வந்து நீர்த்து போயிடும். வடைக்கு மாவு அரைச்சி வச்சுருக்கேன், உளுந்த மாவு. இதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து மிளகும் சீரகமும் தட்டி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு வடையை போட்டு எடுத்துருவோம். வடையை போட்டு எடுத்துடலாம். நீங்களாம் படைச்சிட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது முடிஞ்சவுடனே பாயசம் மட்டும்தான் செய்யணும். வடையை போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள் வடை. நான் வந்து கிரைண்டரில் தான் அரைப்பேன். சில பேர் மிக்சியில் அரைச்சி நல்லா பண்ணுறாங்க, அது என்னமோ நல்லாவே வராது. இதான் சாஃப்டாக சூப்பராக வெளியே வந்து மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். கோல்டன் ஃப்ரை ஆனோடனே எடுத்துடலாம். இப்போ பாயசம் தான் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட ரைஸு, அதுக்கப்புறமா வந்து மோர் குழம்பு, அதுக்கப்புறம் வடை, அப்புறம் வாழைக்காய் வறுவல், பாயசம். இப்போது பரிமாறிட்டு படைக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளால் என்ன முடியுமோ செஞ்சு வைக்கலாம். இன்னும் ரெண்டு காய்கறி கூட செய்யலாம், நம்மளால் முடிஞ்சால் செய்யலாம். அதுக்கப்புறம் அப்பளம், அப்புறம் இலைக்கு பருப்பு. இப்போ பரிமாறிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இலையில பரிமாறியாச்சு. ரைஸு, இலைக்கு பருப்பு, கீ விட்டாச்சு, வாழைக்காய் வறுவல், மோர் குழம்பு, வடை, பாயசம், அப்பளம். பாயசம் வந்து தனியாக கொஞ்சம் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நான் வந்து Amudha parvathi ஸ்பிரிச்சுவல் ஆரான்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங். நான் வந்து லிங்க் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அந்த சேனலில் வந்து நான் வந்து எனக்கு தெரிஞ்ச பூஜை கடவுள்களை பற்றி நான் சொல்லியிருக்கேன், நான் சொல்லுவேன். அதுவும் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, thanks for வாட்சிங்.